வணக்கத்துடன் இந்த காணொலியில் இரண்டு பிரதான விடயங்களை குறித்து நாம் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, ஈரானை நோக்கி அமெரிக்கா அனுப்பியிருக்கக்கூடிய அணுசக்தி போர்க்கப்பல், இது உலகத்தை இப்பொழுது அதிர்ச்சி செய்ய வைத்திருக்கிறது என்கின்ற ஒரு பதிவு. இரண்டாவது, இலங்கையின் அமெரிக்க தூதராக இருந்த ஜூலி அவர்கள் இன்றோடு அந்த பதவியிலிருந்து அவர் நேற்றோடு அவர் விடுவித்து அவர் அமெரிக்கா திரும்புகிறார். அவர் அமெரிக்கா திரும்புகிறார் என்கின்ற பொழுது அவருக்கு இலங்கை கொடுத்த பட்டம் என்ன? இவைகள் இரண்டையும் மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். அமெரிக்காவை பொறுத்தமட்டில் ஈரான் மீது மிகப்பெரிய ஒரு சினப்பார்வையோடு இருக்கிறது என்பது நாம் அறிந்த ஒன்று. இந்த சூழலில் நேற்று கட்டாரிலிருந்து ஈரானை தாக்குவதற்கான களத்தோடு அமெரிக்காவின் போர் விமானங்கள் கிளம்பி செல்கின்றன. அப்படி செல்கின்ற பொழுது பாதி வழியில் அந்த விமானங்கள் சென்ற பொழுது அந்த விமானங்களுக்கு ஒரு செய்தி கொண்டு செல்லப்படுகிறது. அபார்ட் the attack என்கின்ற ஒரு செய்தி கொண்டு செல்லப்படுகிறது. அதாவது இதை தவிர்த்து விடுங்கள், இந்த தாக்குதல் வேண்டாம், இதை தவிர்த்து விடுங்கள் என்று அவசரமாக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. எந்த வேகத்தில் சென்றனவோ அந்த விமானங்கள் அதே வேகத்தில் திரும்பி எங்கிருந்து புறப்பட்டு சென்றனவோ அங்கு வந்து அவைகள் நின்றுவிட்டன. உடனடியாக உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு முயற்சி செய்தது, அது தற்பொழுது ஏதோ ஒரு பின்வாங்கலை எடுத்துவிட்டது, அமைதியாகிவிட்டது. அப்படி என்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு சுமூகமான ஒரு பாதையை நோக்கி நகர்ந்துவிடும் என்ற நம்பிக்கைதான் எல்லோர் மத்தியிலும் இருந்தது. எல்லோரும் அதைத்தான் மையப்படுத்தி கருத்துக்களை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து ஒரு கப்பல், போர்க்கப்பல், அணுசக்தியை தாங்கக்கூடிய ஒரு போர்க்கப்பல் ஈரானை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தன்னுடைய கைப்பிடி உறுதியாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அமெரிக்கா இந்த முடிவை எடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் இந்த முடிவை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாக குழு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற நிர்வாக குழுவும் இந்த போர்க்கப்பலை அனுப்புவதற்கான ஒரு ஒப்புதலை கொடுத்திருக்கிறது. இந்த போர்க்கப்பல் அதிநவீன வசதிகள் கொண்ட போர்க்கப்பல் என்று குறிப்பிடுகிறார்கள். பல போர் விமானங்கள் நின்று கிளம்பி செல்வதற்கான ஒரு வசதி இந்த போர்க்கப்பலில் இருக்கிறது என்பதுதான் சொல்லப்படுகின்ற செய்தி. அப்படி என்றால் இந்த போர்க்கப்பல் எதற்காக ஈரானை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது, உலகத்தை அல்லது உலக களத்தில் ஈரானை தாக்குவதற்கான ஒரு முயற்சிகளை எடுப்பதற்கு அமெரிக்கா வேகம் கட்டிவிட்டதோ என்கின்ற கேள்விகள் தான் எழும்புகின்றன. அமெரிக்காவை பொறுத்தமட்டில் ஈரானுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து கொண்டிருக்கின்றோம். ஈரான் எங்களுடைய எச்சரிக்கையை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. எனவே ஈரான் மீது தாக்குவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுத்திருக்கிறது என்பதாகத்தான் வருகின்ற செய்திகள் வருகின்றன. இந்த அணுதாங்கிய போர்க்கப்பல் ஈரானை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்கின்ற செய்தி உலக நாடுகள் பலவற்றை அதிர்ச்சி கொள்ள செய்திருக்கிறது என்பதை விட, அமெரிக்கா தாக்குதலை முன்னிலைப்படுத்துவதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுத்து விட்டது என்பதை இது உறுதிப்படுத்தியிருக்கிறது என்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் இந்த அணுதாங்கிய போர்க்கப்பல் ஒரு அழிவை ஈரானில் ஏற்படுத்துவதற்கான களத்தோடு நகர்த்தப்பட்டிருக்கிறதா? இந்த கேள்விகள் பிரதானமாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் நேற்று இலங்கையின் அமெரிக்க தூதராக இருக்கக்கூடிய ஜூலியன் அவர்கள் தன்னுடைய பதவியை அவர் நிறைவு செய்துவிட்டு அமெரிக்காவிற்கு திரும்பியிருக்கிறார். அவருடைய இந்த பணி விடைகூறுதல் என்கின்ற விடயம் பலரிடம் பல பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. கண்டிப்பாக 4 வருடங்கள் அவர் இலங்கையிலே அந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த 4 வருடமும் அவர் சிறப்பாக செயல்பட்டார் என்பதுதான் பதிவு. அதாவது மனித நேயங்களை மையப்படுத்திய களங்கள், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற விடயங்கள், இவைகளிலெல்லாம் எந்தெந்த இடங்களில் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டுமோ அந்தந்த இடங்களிலெல்லாம் மிக தெளிவாகவே ஜூலி அவர்கள் அந்த எதிர்ப்புகளை பதிவு செய்து தான் மேற்கொண்டிருந்த அந்த வேலையை மிக தெளிவாக அவர் முடித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்து சொல்லி அனுப்ப வேண்டியதுதான் களம். இப்பொழுது ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டை சார்ந்த தூதர் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் அந்த தூதர் பணிமாற்றம் கிடைக்கிறது அல்லது தன்னுடைய பணியை முடித்துவிட்டு செல்கிறார் என்கின்ற பொழுது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அந்த தூதரை சந்தித்து அல்லது ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களாகட்டும், யாராவது ஒருவர் அந்த தூதரை சந்தித்து மலர் கொத்து கொடுத்து அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு களத்தை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஜூலியன் அவர்களுக்கு எதிர்வினைகள் தான் அதிகமாக இருக்கிறதா என்கின்ற கேள்வி வருகின்றன. செய்தியாளர்களை சந்தித்த உதயன் கம்பன்பில்லா மிக காட்டமான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்றால், ஜூலி அவர்கள் தன்னுடைய பதவி காலத்தை முடித்து செல்வது என்பது இலங்கையில் பிடித்திருந்த சாபம் நீங்கிவிட்டது என்கின்ற ஒரு கருத்தை அது பதிவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பால் சோறு இன்று சாப்பிடுங்கள், காரணம் நம்மை விட்டு ஒரு சனி நீங்கிவிட்டது, எனவே பால் சோறு சாப்பிடுங்கள் என்று மிக காட்டமாக அவர் தெரிவித்திருக்கிறார். எதற்காக ஜூலி அவர்கள் மீது இவ்வளவு பெரிய காட்டம் உதயன் கம்பன் பில்லாவிற்கு? உதயன் கம்பன் பில்லா போன்றவர்களெல்லாம் சீனாவை ஆதரிக்கக்கூடியவர்கள். ஆனால் சீனா இலங்கைக்குள் கால் பதித்து விடக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவான காய் நகர்த்தலை ஜூலி அவர்கள் எடுத்துக்கொண்டு இருந்தார் என்பதுதான் பதிவு. அமெரிக்காவின் பிரதிநிதியாக அவர் இலங்கையிலே தான் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை மிக தெளிவாக ஆற்றிக்கொண்டு இருந்தார் என்பது பதிவு. தற்பொழுது ஜூலி அவர்கள் இங்கிருந்து வெளியேறுகிறார் என்கின்ற பொழுது உதயன் கம்பன் பில்லா போன்றவர்களுக்கு மீண்டும் சீனாவோடு அந்த நெருக்கத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு களத்திற்கு அது வலுவாக இருக்கும் என்று நினைக்கின்றார்கள். அதுபோல செய்தியாளர்களை சந்தித்த உதயன் கம்பன் பில்லா பால்சோறை கொண்டு போய் இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இந்த பால்சோறை நான் இப்பொழுது சாப்பிட வேண்டும், அதற்கு காரணம் இதுவரை ஒரு 4 வருடங்களாக இலங்கையை பிடித்திருந்த ஒரு பிணி, அதாவது ஒரு சாபக்கேடு இலங்கையிலிருந்து வெளியேறிவிட்டது, அதை கொண்டாடும் விதமாக நான் இந்த பால் சோறை சாப்பிட வேண்டும் என்று அவர் பால் சோறு சாப்பிட்டு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கக்கூடிய களங்களை நாம் ஊடகங்களில் பார்க்க முடிகின்றது. ஜூலியன் அவர்களுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு நல்லதை செய்ததா அல்லது விமர்சிக்கக்கூடியதா என்கின்ற களங்கள் வேறு விதமாக இருந்தால் கூட ஒருவருடைய இயலாமையை நாம் சுட்டிக்காட்டலாம் என்பதை விட அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது என்பதுதான் நிஜம். ஆனால் இங்கு உதயன் கம்பன் பில்லா சுட்டிக்காட்டுகிற என்கின்ற பெயரை விட இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற களத்தில் தன்னுடைய செயல்பாடுகளை வரையறுத்திருக்கிறார் என்பதுதான் நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிரான களத்தில் உதயன் கம்பன் பில்லா எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த விடயங்கள் சற்று சிந்திக்க வைக்கிறது என்பதை விட மனிதன் மாறவில்லை என்கின்ற கருத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.